திருப்பூரில் the Frontline chess academy மற்றும் ரோட்டரி கிளப் ஆஃப் திருப்பூர் இணைந்து நடத்திய மாநில அளவிலான சதுரங்க போட்டி the Frontline academy matric மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. இதில் முன்னூற்று ஐம்பது மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டனர். சிறப்பு விருந்தினர்களாக த ஃப்ரண்ட்லைன் பள்ளி தாளாளர் டாக்டர் கே சிவசாமி, திருப்பூர் ரோட்டரி சங்க தலைவர் டாக்டர் ரவி, த ஃப்ரண்ட்லைன் பள்ளி செயலாளர் டாக்டர் எஸ் சிவகாமி, பள்ளியின் இயக்குனர் எஸ் சக்திநந்தன், இணைச் செயலாளர் வைஷ்ணவிநந்தன் மற்றும் திருப்பூர் சீஃப் ஆர்பிட்டர் உமாபதி, திருப்பூர் சதுரங்க கழக செயலாளர் சிவன், பொருளாளர் ராஜேந்திரன் ஆகியோர் கலந்து கொண்டு போட்டியை துவக்கி வைத்தனர். இப்போட்டிகள் ஏழு சுற்றுகளாக நடைபெற்றது. போட்டிகள் ஒன்பது, பனிரெண்டு, பதினாறு வயதுக்குட்பட்ட பிரிவில் மாணவ மாணவியர்களுக்கு தனித்தனி பிரிவுகளில் போட்டிகள் நடைபெற்றது. இதில் மொத்தம் நூற்றி நாற்பது கோப்பைகள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. பொது பிரிவில் மொத்தம் இருபத்தி ஓரு பரிசுகளும் வழங்கப்பட்டது. முதல் பரிசு அரை கிராம் தங்க நாணயம் மற்றும் பதினேழாயிரம் ரொக்க பணமும் வழங்கப்பட்டன.
அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் நான் சக்தி நந்தன், ஃப்ரண்ட்லைன் குரூப் ஆஃப் ஸ்கூல்ஸோட டைரக்டர். ஸோ இன்றைக்கி எங்கள் ஸ்கூலில் செஸ் டோர்னமெண்ட் நடக்குது. நாங்கள் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸாக செஸ் டோர்னமெண்ட் நடத்திட்டுருக்கோம். இந்த வருஷம் வந்து இது வந்து ஒரு state level chess tournament. So தமிழ்நாட்டிலேருந்து நிறையா டிஸ்ட்ரிக்ஸ்லேருந்து வந்திருக்காங்க. இங்கே வந்து இந்த டோர்னமெண்ட்டில் கேட்டகரிஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாய்ஸ்க்கு கேர்ள்ஸ்க்கும் தனியாக நடக்கும். So under nine, under twelve, under sixteen plus open category எல்லாமே இருக்குது. ஸோ இதில் த்ரீ ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டிக்கு மேலே பிளேயர்ஸ் வந்திருக்காங்க. ஸோ இது வந்து நாங்கள் திருப்பூர் chess players plus Tamil Nadu chess players எல்லாத்துக்கும் ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் வந்து நாங்கள் நல்ல ப்ரைஸஸ் எல்லாம் போட்டு நாங்கள் இந்த டோர்னமெண்ட்டை இது பண்ணிகிட்ருக்கோம். ஸோ எங்களோட நோக்கமே வந்து திருப்பூரில் செஸ் நல்லா டெவலப் பண்ணணும் அப்படிங்கிற அந்த நோக்கத்தில் வந்து நாங்கள் ஃப்ரண்ட்லைன் ஸ்கூலில் வருஷம் வருஷம் செஸ் டோர்னமெண்ட் நடத்திட்டுருக்கோம். இயர்லி ஒன்ஸ்னாலும் மினிமம் நாங்கள் நடத்துகிறோம். ஸோ லைக் இப்போது நம்ம இந்தியன் செஸ் பிளேயர்ஸ் குகேஷ், பிரக்யானந்தா மாதிரி திருப்பூர்லேருந்தும் கண்டிப்பாக நிறையா செஸ் பிளேயர்ஸ் எல்லாம் டெவலப் ஆகணும் அப்படிங்கிறது தான் வந்து எங்களோட விருப்பம். ஸோ அதுக்கு தான் நாங்கள் இந்த எஃபர்ட் போட்டுட்ருக்கோம். இன்னுமே வந்து நாங்கள் கண்டினியூஸாக நிறையா செஸ் டோர்னமெண்ட்ஸ் நடத்தி பிளேயர்ஸ் எல்லாம் என்கரேஜ் பண்ணி திருப்பூர் செஸ்ஸை நல்லா டெவலப் பண்ணணுங்கிறது தான் எங்களோட நோக்கம். அதை தான் நாங்கள் கண்டினியூ பண்ணிகிட்ருக்க போகிறோம். Thank you.
உள்ளது உள்ளபடி, உண்மையின் குரலாய், நிகழ்வுகளின் ஒளியாய், Digitalvoice Tamil.